June 8, குரோதி வருடம் வைகாசி 26 சனிக்கிழமை. வளர்பிறை துவிதியை திதி மாலை 5:26 மணி வரை. அதன் பின் திருதியை திதி. திருவாதிரை நட்சத்திரம் இரவு 9:21 மணி வரை. அதன் பின் புனர்பூசம் நட்சத்திரம். சித்த யோகம். நல்ல நேரம் காலை 7:31 முதல் 9 மணி வரை. ராகு காலம் காலை 9 முதல் 10:30 மணி வரை. யமகண்டம் மதியம் 1:30 முதல் 3 மணி வரை. குளிகை காலை 6 முதல் 7:30 மணி வரை. சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். பொது திருவாதிரை விரதம், நடராஜர் வழிபாடு. சந்திராஷ்டமம் விருச்சகம். சூரிய உதயம் காலை 5:53 மணி. அஸ்தமனம் மாலை 6:30 மணி. சந்திர உதயம் காலை 7:26 மணி. அஸ்தமனம் இரவு 8:32 மணி. மேஷராசி அன்பர்களே, திட்டமிட்டு செயல்படுவதால் உங்கள் முயற்சி லாபமாகும். வியாபாரம் முன்னேற்றமடையும். எதிர்பார்த்த வரவின் வழியே சங்கடம் விலகும். உங்கள் எண்ணம் பூர்த்தியாகும். நினைத்த காரியம் நடக்கும். வியாபாரத்தில் சில மாற்றம் செய்வீர்கள். எதிர்பார்த்த வருமானம் வரும். சொத்து சம்பந்தமான வழக்கு சாதகமாகும். ரிஷபராசி அன்பர்களே, அரசு வழி முயற்சி லாபமாகும். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகளை சரி செய்வீர்கள். கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட பிரச்சனை விலகும். உங்கள் எதிர்பார்ப்பு நிறைவேறும். எதிர்பார்த்த பணம் வரும். பொருளாதார நெருக்கடி விலகும். யாருக்கும் எந்த வாக்குறுதியும் வழங்க வேண்டாம். மிதுன ராசி அன்பர்களே, குழப்பம் விலகி தெளிவடைவீர்கள். உங்கள் விருப்பம் நிறைவேறும். தொழிலில் லாபம் அதிகரிக்கும். மனதில் குழப்பம் தோன்றும். உழைப்பு அதிகரிக்கும். உங்கள் செயலை நிறைவேற்ற அதிகமான முயற்சி தேவை. நீண்ட நாள் பிரச்சனையில் முடிவு ஏற்படும். குடும்பத்தில் இருந்த சங்கடம் தீரும். திட்டமிட்ட வேலைகளை நடத்தி முடிப்பீர்கள். கடகராசி அன்பர்களே, செலவு அதிகரிக்கும். அலைச்சல் உண்டாகும் என்றாலும் நினைத்ததை சாதிப்பீர்கள். இன்று ஆடம்பர செலவுகளில் பணம் கரையும். யோசித்து செயல்படுவது நல்லது. திட்டமிட்டு செயல்படுவீர்கள். மனதில் நிம்மதி உண்டாகும். உங்கள் ஆற்றல் வெளிப்படும். வருமானம் அதிகரிக்கும். சிம்மராசி அன்பர்களே, விழிப்புடன் செயல்பட்டு வெற்றியடைவீர்கள். உத்தியோகத்தில் ஏற்பட்ட நெருக்கடி விலகும். உங்கள் எதிர்பார்ப்பு நிறைவேறும். நட்புகளால் நன்மை உண்டாகும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் வரும். வேலை பழு அதிகரிக்கும். தொழிலில் லாபம் கூடும். உடன் பணிபுரிபவர்கள் ஆதரவு தருவார்கள். கன்னிராசி அன்பர்களே, வியாபாரத்திலிருந்த தடை விலகும். உங்கள் விருப்பம் நிறைவேறும். தொழிலாளர் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். வருமானத்தில் உண்டான நெருக்கடி நீங்கும். உங்கள் அணுகுமுறையால் முயற்சி வெற்றியாகும். பணிபுரியும் இடத்தில் உங்கள் திறமை வெளிப்படும். எதிர்பார்த்த வருவாய் வரும். நெருக்கடி நீங்கும்.
துளாராசி அன்பர்களே, உங்கள் செயல்களில் நீங்கள் எதிர்பார்த்த நல்லது நடக்கும். ஒரு சிலருக்கு வேலைக்குரிய தகவல் வரும். உங்கள் முயற்சியில் எதிர்பாராத தடைகளும் தாமதமும் உண்டாகும். உறவினர்கள் ஆதரவு உங்களை பாதுகாக்கும். வழக்கு விவகாரம் உங்களுக்கு சாதகமாகும். எதிரிகள் விலகிச் செல்வர். குடும்பத்தினர் ஆலோசனையை ஏற்பது நல்லது. விருச்சிக ராசி அன்பர்களே, மனதில் ஏற்பட்ட குழப்பம் விலகும். இழுபறியாக இருந்த ஒரு வேலையை செய்து முடிப்பீர்கள். இனம் புரியாத குழப்பமும் நட்புகளிடம் மோதலும் உண்டாகும். யோசித்து செயல்படுவது நல்லது. உங்கள் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். நினைத்த வேலை நினைத்தபடி நடக்கும். வருமானம் அதிகரிக்கும். தனுசு ராசி அன்பர்களே, கவனமாக செயல்படுவதால் நீங்கள் எதிர்பார்த்த வரவு வரும். விருப்பம் நிறைவேறும். எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். அலுவலகத்தில் உங்கள் செல்வாக்கு உயரும். முயற்சி வெற்றியாகும். பொருளாதார வரவு திருப்தி தரும். நீண்ட நாட்களுக்கு பின் மனதில் மகிழ்ச்சி உண்டாகும். மகர ராசி அன்பர்களே, இழுபறியாக இருந்த வழக்கு சாதகமாகும். சங்கடம் விலகி உற்சாகமடைவீர்கள். தீராமல் இருந்த பிரச்சினை முடிவிற்கு வரும். எதிரி விலகிச் செல்வர். வருவாய் உயரும். உடல்நிலையில் இருந்த பாதிப்பு விலகும். தைரியமாக செயல்பட்டு நீங்கள் நினைத்ததை சாதிப்பீர்கள். கும்பராசி அன்பர்களே, உங்கள் செயல்களில் இருந்த தடை விலகும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். உங்கள் எதிர்பார்ப்பு இன்று இழுபறியாகும். நெருக்கடி அதிகரிக்கும். எதிர்பாராத சங்கடத்தை சந்திப்பீர்கள். உங்கள் விருப்பம் பூர்த்தியாகும். தொழிலில் லாபம் அதிகரிக்கும். புதிய முயற்சி வெற்றியாகும். மீனராசி அன்பர்களே, வழக்கமான வேலைகளில் லாபம் அதிகரிக்கும். பண நெருக்கடி விலகும். உங்கள் செல்வாக்கு உயரும். மனதில் குழப்பமும் பதட்டமும் உண்டாகும். அலுவலகத்தில் எதிர்பாராத பிரச்சினை தோன்றும். உங்கள் செயல் வெற்றியாகும். எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். வருமானம் திருப்தி தரும். பரணி, பூரம், பூராடம் ஆகிய நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு முயற்சி லாபமாகும். செயல் வெற்றியாகும். சிம்மராசிக்காரர்களுக்கு பண வரவு அதிகரிக்கும் நாள்.